வட்டுக்கோட்டையில் நேற்று முன்தினம் ஒரு கலவரம் ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது அந்த மக்கள் பிரதி போலீஸ் மா அதிபரிடம் சென்றிருக்கின்றார்கள் வட்டுக்கோட்டையில் என்ன நடந்தது நடந்ததுன்றது குறித்தான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி இருக்கின்றது அந்த மக்களுடைய கருத்துகள் அங்கே வந்து தொடர்ச்சியாக சாதிய ரீதியிலான வன்முறைகள் பல்லாண்டு காலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதுக்கான ஆவணங்கள் இருக்குது வழக்குகள் ஏற்கனவே இருக்குது இந்த கலவரமும் ஒரு சாதிய ரீதியான தொடக்கமாக இருந்திருக்கிறது ஒரு மதுபான சாலையில் ஒரு முதியவரும் அவருடைய இன்னொருவரும் இன்னொருவருக்கும் இன்னொருவரு இன்னொருவருக்கும் வேறு ஒரு ஆதிக்க சாதிகளை சேர்ந்தவர்கள் சாதி சொல்லி நலவாண்டு பேர் சொல்லி அடித்து மண்டை உடைச்சு அவர்கள் பிறகு போலீஸுக்கு போய் போலீஸில் அவர்களை சரியான முறையில் நடத்திலே என்றும் அந்த முதியவருடைய மகன்மார் மீண்டும் போய் அங்கே சண்டை பிடிச்சி ஆஹ் பிரச்சனை அவர்கள் வேலை விட்டு வரகல்ல அந்த மகன்ல ஒரு ஆள் ஐந்து பேர் கொண்ட குழுவினர் தாக்கி தாக்கு தாக்குவது இந்த கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கு தெரிஞ்சு இவர்கள் போலீசாருக்கு அறிவிச்சு போலீசார் வந்து அந்த இளைஞனையும் தாக்கியவர்களையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து சென்ற பொழுது அழைத்து சென்று போலீஸ் நிலையத்துல அந்த இளைஞன் அப்படியே தரையில போடப்பட்டிருந்ததாகவும் அவருடைய தாய் அங்க போய் தாயும் மேனிய கிராமத்தவர்களும் தான் அந்த இளைஞனை ஆம்புலன்ஸ்ல ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியதாகவும் அவர்கள் தாக்கியவர்கள் கைது செய்யப்படாமல் அங்கு சும்மா மூன்று பேர் மட்டும் அங்கு இருந்ததாகவும் இந்த கிராம மக்கள் தெரிவிக்கின்றார்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அதே நேரம் அவர்கள் போலீசார் இந்த கலவர் இந்த வன்முறையில் ஈடுபட்ட ரெண்டு தரப்பில் ஒரு தங்களுடைய தரப்பை சேர்ந்த இருவரை மட்டுமே கைது செய்திருக்கிறதாம் இந்த நிமிஷம் வரைக்கும் மற்றைய குழுவினர்கள் இவரையும் கைது செய்யவில்லை என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் ஆகவே இந்த நாங்கள் போலீசாருக்கு போலீசார் இன்றைக்கு இல்லை நாங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கூறுகிறோம் அந்த காலத்துல இருந்து இந்த ஆதிக்க சாதி ஒடுக்கப்பட்ட சாதி சண்டைகளில் அரச படைகள் அல்லது அரசாங்க படைகள் இந்த ஆதிக்க சாதியினருக்கு சார்பாகத்தான் செயல்பட்டிருக்கிறது இருக்கிறார்கள் அதுக்கான ஆவணங்கள் இது அந்த காலத்தில் அறுபதாம் ஆண்டு அறுபதுகளில் நிகழ்ந்த சாதிய கலவரங்கள்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வாறு தாக்கப்பட்டார்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டார்கள்ன்றது இது இருக்கு மாவட்ட உரம் சுவாமி கோயில் பிரச்சனை உட்பட அப்ப இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும் இது இன்றைக்கு நேற்று இல்லை காலங்காலமாக எங்களுக்கு அவர்கள் தமிழ் தேசியம் என்று சொல்லுவார்கள் இன விடுதலை என்று சொல்லுவார்கள் எல்லாம் சொல்லுவார்கள் நாங்கள் பின்னால் போவோம் சிங்களவன் எதிரி என்பார்கள் அரச படைகள் எதிரி என்பார்கள் ஆனால் அவர்களுடன் இவர்கள் தொடர்ச்சியாக இணக்கமான உறவுகளை பேணி வருவார்கள் நான் எங்களுக்கும் அவர்களுக்கும் பிரச்சனை வரக்கு அந்த படைகள் அவர்களோட சேர்ந்து இயங்குறது இன்றைக்கு நேற்று இல்லை இது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வர ஒரு நிகழ்வு நாங்கள் இந்த வட்டுக்கோட்டை சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கலவரம் நிகழ்ந்து பி நூற்றி பதினொன்று தொண்ணூற்றெட்டு பிசிஎம்ன்ற இலக்க வழ வழக்கு இழக்கத்தில் ஒன்றே வட்டுக்கோட்டை அங்கே என்ன மல்லாக நீதிமன்றத்தில் இருக்குது அந்த வழக்கில் மிக தெளிவாக சொல்லியும் இருக்கு பி அறிக்கையில் கைது செய்யப்பட்ட இந்த சந்தேக நபர்கள் தொடர்ந்தும் அந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனையினை தொடர்பாக சண்டை பிடித்து வருவதால் இந்த பிரச்சனை தொடர்ந்தும் அந்த பிரதேசத்தில் இடம்பெற்று வருவதாலும் அந்த பிரதேசத்தில் சாதி பிரச்சனையினை ஏற்படுத்தும் விதமாக தொடர்ந்தும் கலவரம் ஏற்படுத்துவதாலும் அஹ் சமா மக்கள் சம சமா மக்களின் சமாதானத்து பங்கம் ஏற்படுவதாலும் இதில் புன கொடுக்காலும் தெளிவா இந்த பி அறிக்கையில பட்டுக்கோட்டையில சாதி கலவரம் இருக்கண்டு இந்த வழக்கு இலக்கம் இந்த வழக்கு ஊடாகவும் சொல்லப்படுற ரைட்டா அப்போ அப்போ கூட ஆனால் இந்த சாதிக்கு எதிரான சட்டம் ஒன்று இருக்குது சமூக குறைபாடுகள் தடுப்பு சட்டம் அந்த தடுப்பு சட்டத்துக்குள்ளே இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட மேட்டது இது ஐக்கிய நாடுகள் சபையிட அறிக்கை இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தொறாம் ஆண்டு வெளியிட்ட ஏ ஏஹெச்ஆர்சி ஐம்பத்தொன்று ஸ்ட்ரோக் இருபத்தாறு ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட அறிக்கை இருக்குது பல்வேறு சம்பவங்கள் இதே மாதிரி தொடர்ச்சியாக வட்டுக்கோட்டை மட்டுக்கோட்டையெல்லாம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது ஆகவே நாங்கள் போலீசாருக்கும் அரசாங்கத்துக்கும் சொல்லது என்னண்ட பாரபட்சம் இல்லாமல் ஒரு கலவரம் ஒன்று நடந்தால் ரெண்டு தரப்பையும் கைது தான் நியாயமான நியாயமான செயல்பாடாக அமையும் ரெண்டு தரப்பையும் கைது செய்து நீதிமன்றத்துல நீங்க போடுங்க நீதிமன்றம் யார் தவறு யார் சரி என்பதை விசாரணைகளூடாக ஊடாக அந்த அந்த அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு இந்த இந்த தாக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை சேர்ந்த அந்த இளைஞனை பார்க்க போன தாயே போலீஸ் நிலையத்துல வச்சு இந்த வார்த்தையை சொல்ல முடியாது தாய் சொன்னதாளங்களால் சொல்ல வேண்டியிருக்கு சக்லிஜி என்று ஒரு போலீஸ் போலீஸார் சாதிய வசவு கூட சாதிய சாதிய அளித்து பேசி அப்ப இந்த இதை பேசின போலீசார யார் தண்டிக்கிறது இந்த சமூகத்தை இந்த இது இதுதான் இந்த சமூகத்த குறுக்குபாட்டு தோட்டம் அதிகாரத்தில் இருக்கிறவனு டைம் அந்த சாதிய மனநிலை இருக்குது அதிகாரம் இல்லாதவனு டைம் இருக்குது காலங்காலமாக வருடமாக நாங்கள் ஒடுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம் தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தேச வளமை சட்டம் இதை தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக் கொண்டே இந்த சட்டத்தினூடாக நீங்கள் எங்களை நூற்றி ஐம்பது வருஷம் படிக்க எங்களுடைய கல்வியை மருத்துவ ஒடுக்கி வைத்திருந்தீர்கள் கல்வி காணி எதுவுமே எங்களுக்கு இருக்க நீங்கள் எங்களை சமனாகவே நடத்தல நீங்க சொல்றீங்க சிங்களவன் சமனாக நடத்தலன் பக்கத்து காணியில வாரவன் யார் என்று பார்த்து தாழ்த்தப்பட்டவனாக ஒடுக்கப்பட்டவனாக இருந்தால் அவனுக்கு பக்கத்து காணி கொடுக்காமல் வச்சிருக்கிற சமூக அந்த யாழ்ப்பாண சமூகம் சரியா பிற நீங்க சொல்றீங்க சிங்களவன் எண்ணெய் சமனாக நடத்தலவா சண்டை பிடிப்போம் என்று ஆகவே உங்களுக்கு நாங்கள் இந்த சமூகத்துக்கு சொல்லிக் கொள்றோம் என்னென்றா முதல்ல நீங்க என்ன சமனாக நடத்த பழகிக் ரைட் நீ என்ன சமனாக நடத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நீ என்ன சமனாக நடத்த தயாரில் இவ்வளவு நடந்தது நீ இன்றைக்கு வரைக்கும் ரைட் அப்ப இதை நீ முதல் நடத்து பிறகு நாங்களும் நீயும் சேர்ந்து அவன்கிட்ட போய் கேட்போம் எங்களை அவன் சமனாக நடத்தட்டும் அதை பிறகு நாங்கள் பா அப்போ முதல் நீ இந்த பிரச்சனை முடி நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்லிக்கொள்வது என்னென்னடா இந்த மாதிரியான இடங்களில் அந்த சமூக குறைபாடுகள் தடுப்பு சட்டம் சாதிக்கு எதிரான சட்டம் அந்த சட்டத்துக்கு ஒரு சட்டம் இருக்க அந்த சட்டத்துக்குள்ள வழக்குகள் பதிவு செய்யப்பட வேணும் அதே நேரம் பாராபட்சம் இல்லாமல் அரசாங்கம் போலீசார் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை என்று கோரிக்கை விடுக்கிறோம் நன்றி